சீமான் அவர்களின் முழுப்பெயர் செந்தமிழன் சீமான். மு. க. ஸ்டாலின் அவர்களின் முழுப்பெயர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். ஈ. வே. ரா. பெரியார் அவர்களின் முழுப்பெயர் ஈரோடு வெங்கடப்ப ராமசாமி பெரியார். மு. கருணாநிதி அவர்களின் முழுப்பெயர் முத்துவேல் கருணாநிதி. கு. காமராசர் அவர்களின் முழுப்பெயர் குமாரசாமி நாடார் காமராசர். ச. ராமதாஸ் அவர்களின் முழுப்பெயர் சஞ்சீவராய கவுண்டர் ராமதாஸ். எம்ஜிஆர் அவர்களின் முழுப்பெயர் மருதூர் கோபாலன் ராமச்சந்திரன். ஜி. கே. வாசன் அவர்களின் முழுப்பெயர் கோவிந்தசாமி கருப்பையா வாசன். ஜெ. ஜெயலலிதா அவர்களின் முழுப்பெயர் ஜெயராம் ஜெயலலிதா. வைகோ அவர்களின் முழுப்பெயர் வையாபுரி கோபால்சாமி. ஓ. பன்னீர்செல்வம் அவர்களின் முழுப்பெயர் ஓட்டக்காரத்தேவர் பன்னீர்செல்வம். கி. வீரமணி அவர்களின் முழுப்பெயர் கிருஷ்ணசாமி வீரமணி. டிடிவி தினகரன் அவர்களின் முழுப்பெயர் திருத்துறைப்பூண்டி திருவேங்கடம் விவேகானந்தா தினகரன். எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் முழுப்பெயர் எடப்பாடி கருப்பண்ணா கவுண்டர் பழனிசாமி. தொல் திருமாவளவன் அவர்களின் முழுப்பெயர் தொல்காப்பியன் திருமாவளவன். வி. கே. சசிகலா அவர்களின் முழுப்பெயர் விவேகானந்தா கிருஷ்ணவேணி சசிகலா. எச். ராஜா அவர்களின் முழுப்பெயர் ஹரிஹரன் சர்மா ராஜா. EVKS Elangovan அவர்களின் முழுப்பெயர் ஈரோடு வெங்கட கிருஷ்ணசாமி சம்பத் இளங்கோவன். கே. அண்ணாமலை அவர்களின் முழுப்பெயர் அண்ணாமலை குப்புசாமி. பழ. நெடுமாறன் அவர்களின் முழுப்பெயர் பழனியப்பனார் நெடுமாறன். சி. என். அண்ணாதுரை அவர்களின் முழுப்பெயர் கஞ்சீவராம் நடராசன் அண்ணாதுரை. விஜயகாந்த் அவர்களின் முழுப்பெயர் விஜயராஜ் அழகர்சாமி. கமலஹாசன் அவர்களின் முழுப்பெயர் பார்த்தசாரதி ஸ்ரீனிவாசன். ஆர். என். ரவி அவர்களின் முழுப்பெயர் ரவீந்திர நாராயண ரவி. பி. கே. சேகர்பாபு அவர்களின் முழுப்பெயர் பி. கிருஷ்ணசாமி சேகர்பாபு. பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களின் முழுப்பெயர் பொன்னியா ஐயப்பன் ராதாகிருஷ்ணன். ஆ. ராசா அவர்களின் முழுப்பெயர் ஆண்டிமுத்து ராசா.